என்னடா செய்யறது இந்த தேர்தல்ல, யாருக்குடா ஓட்டு போட போறோம்? ஏன்னா திமுகவுக்கு சத்தியமா போட மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா போட மாட்டாங்க. பதவி கொடுத்தவங்களே யார் என்றார், நாளைக்கு ஓட்டு போட்டால் மதிக்கவா போறார், கண்டுகொள்ளவே மாட்டார். அதே மாதிரிங்க டிடிவி அவர்களுக்கு ஒரு சில பேர் கொஞ்சம் ஓட்டு போடலாம்னு இருந்தாங்க, அதுவும் போச்சு. அதே மாதிரி இப்போ ஒரு புதிய படத்துக்கு பூஜை போடுறாங்க. அந்த படத்தினுடைய பெயர் அண்ணா திராவிடர் கழகம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய். படம் மாபெரும் வெற்றி தான் விஜய்னாலே. விஜயுடைய அப்பாவுடைய கேரக்டர் யார் தெரியுமா? நம்ம ஐயா ஓபிஎஸ் அவர். விஜயுடைய அம்மா கேரக்டர் யார் தெரியுமா? நம்ம பிரேமலதா விஜயகாந்த். கேமராமேன் யார் தெரியுமா? அண்ணாமலை. இன்னும் இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, எடப்பாடி துரோகம் நடத்தட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவி இருக்கிறாள் கலங்காதே, ஒரு தலைவி இருக்கிறாள் கலங்காதே. என்னடா செய்யறது இந்த தேர்தல்ல, யாருக்குடா ஓட்டு போட போறோம்? அம்மாவுடைய விசுவாசங்கள் ஆதரவாக. ஏன்னா திமுகவுக்கு சத்தியமா போட மாட்டாங்க, அதிமுகவுக்கு போடலாம், அம்மாவுடைய கட்சியாச்சே அப்படின்னு பார்த்தா போடுகிற சூழ்நிலையில இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா போட மாட்டாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு பதவி பணம் கடவுளாக கொண்டு வந்து கொடுக்க மாட்டார். அந்த கடவுளின் ரூபத்துல ஒருத்தங்க வந்துதான் கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தெய்வம், அரசியலின் தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா சின்னம்மா. அப்படிப்பட்ட அந்த சின்னம்மாவை பார்த்து நீ யாரு, அதிமுகவுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் அப்படி என்று கேட்டவர் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி. சோ அப்படிப்பட்ட அவருக்கு பதவி கொடுத்தவங்களே யார் என்றார், நாளைக்கு ஓட்டு போட்டால் மதிக்கவா போறார், கண்டுகொள்ளவே மாட்டார். இன்னொன்னு, கொள்கை கோட்பாடு கண்டிப்பா வேணும், நியாயம் நீதி தர்மம் கண்டிப்பா வேணும். இந்த மூணும் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும், வெற்றி பாதைகளுக்கு செல்ல முடியும். அதே மாதிரிங்க டிடிவி அவர்களுக்கு ஒரு சில பேர் கொஞ்சம் ஓட்டு போடலாம்னு இருந்தாங்க, அதுவும் போச்சு. ஏன்னா அவருக்கும் கொள்கை கோட்பாடுனா என்ன, அவரும் இவரும் ஒன்னாயிட்டாங்க.
இப்ப காரணம் என்ன சொல்ல போறா இருந்தா, ரெண்டு பேருமே துரோகிகள் தான் ஒரு வகையில பார்த்தா அப்படிங்கும்போது ஓட்டு போடுவோம். இப்போ நம்ம சின்னம்மா அவர்கள் ஒரு புது களம், அண்ணா திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்க உள்ளார்கள். அதாவதுங்க, அம்மாவுக்கு சின்னம்மா அன்னைக்கு இல்லைன்னா நம்ம அம்மாவே இல்லை. உதாரணத்துக்குங்க, திரைப்படம் ஒண்ணு வச்சு கதையவே கொண்டு போறாங்க. அன்னைக்கு ஒரு படத்துக்கு கதாநாயகன், அந்த கதாநாயகனை மட்டும் வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. கதை வேணும். கதையை விட திரைக்கதை கண்டிப்பா இன்னைக்கு வேணும். கேரக்டர் என்ன, அவனை அழகான கதாபாத்திரங்களில் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் மட்டும்தான் படம் ஓடும், மக்கள் பார்ப்பார்கள். சோ அப்படி அன்னைக்கு படத்தினுடைய பெயர் அதிமுக, கதாநாயகி நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள். இயக்குனர் யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள். இதான் உண்மை. இயக்குனதுலாம் யாரு? சின்னம்மா தான். அதே மாதிரி இப்போ ஒரு புதிய படத்துக்கு பூஜை போடுறாங்க. அந்த படத்தினுடைய பெயர் அண்ணா திராவிடர் கழகம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய். படம் மாபெரும் வெற்றி தான் விஜய்னாலே. விஜயுடைய அப்பாவுடைய கேரக்டர் யார் தெரியுமா? நம்ம ஐயா ஓபிஎஸ் அவர். விஜயுடைய அம்மா கேரக்டர் யார் தெரியுமா? நம்ம பிரேமலதா விஜயகாந்த். விஜயுடைய அண்ணன் யார் தெரியுமா? நவரச நாயகன் கார்த்திக் அவர். கேமராமேன் யார் தெரியுமா? நம்ம அண்ணாமலை அவர். விஜய் கூட சேர்ந்து கலகலப்பாக ஆக்டிங் பண்ண போறது யார் தெரியுமா? பிஎம்டி இசக்கிராஜா தேவர். அதே மாதிரி அன்பு தம்பி பவானி வேல்முருகன். இன்னும் இருக்கு நிறைய பேர்களுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் சேர்க்கலாம்னு கால் ஷீட்ல எல்லாம் அன்னைக்கு பட்டியல் போட்டுருக்காங்க. கருணாஸ் கண்டிப்பா இருக்கலாம், வரலாம். சின்னம்மா அவர்கள் ஒரே ஒரு கால் பண்ணி கருணாஸை கூப்பிட்டால் கண்டிப்பாக கருணாஸ் ஆதரவு கொடுப்பார். ஏன்னா கருணாஸுக்கு அன்றைக்கு எம்எல்ஏ உடைய சீட்டை வாங்கி கொடுத்தது, அம்மாவிடம் பேசி வாங்கி கொடுத்தது சின்னம்மா அவர்கள்.
அன்றைக்கு யாருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுகிறதே சின்னம்மா. அதனாலதான் அதிமுக வந்து கொடி கட்டி பறந்துச்சு, படம் நல்லா ஓடிச்சு அதிமுக படம். இப்ப அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு படத்துக்கு பூஜை போடுறார். ஃபேன் இண்டியா இதுல போயிட்டு இருக்காரு, பாகுபலி மாதிரி பெரிய லெவல்ல போறாரு. பட்ஜெட்னா தாறுமாறு பட்ஜெட். பேர் என்ன தெரியுமா? மோடியும் நான். ஓடுமா? ஓட. மசாலா வேணுங்க, காரமும் வேணும், உப்பு அதுல மெயினா வேணும். அந்த படத்துல உப்பே கிடையாது. அதை நான் ஏன்னு சொல்றோம்னா, காரத்துக்கும் உப்புக்கும் கண்டிப்பா ஒரு விலை உள்ளது. அது அந்த எடப்பாடி பழனிசாமியோட படத்துல கிடையவே கிடையாது. உப்பும் கிடையாது, காரமும் கிடையாது. கசப்பா இருக்கும், துவப்பா இருக்கும். அப்படிப்பட்ட படத்தை எடுத்து தமிழ்நாட்டுல ஓட்டி விடலாம், ஓட்டிடலாம்னு பார்க்கணும். ஏன்னா அன்றைக்கு மோடியா லேடியா அப்படின்னு அம்மா அவர்கள் ஒரு படத்தை தயாரிச்சார்கள், படம் ஓடிச்சு. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மோடியும் நானும் அப்படின்னு ஒரு படத்தை தயாரிக்கிறார்கள். படம் எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். இப்பங்க இந்த கூட்டணி எல்லாம் ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, சின்னம்மாவுக்கு கட்சி ஆரம்பிக்க ஆசையே இல்லை. அவர் கூட நிறைய பேர் இருக்காங்க, அம்மாவுடைய உண்மையான விசுவாசங்கள். ஆனா ஒரு மாசத்துக்கு முந்தி மட்டும் சின்னம்மா இந்த அறிவிப்பை அறிவிச்சிருந்தா 3 பேரு முக்கியமானவங்க இன்னைக்கு அம்மா கூட ஆதரவா இருப்பாங்க. அந்த 3 பேரும் இன்னைக்கு வேற வேற கட்சிக்கு போயிட்டாங்க. விஜய் கட்சி கூட ஒருத்தர் போய்விட்டார். இசக்கிராஜா தேவர் அவருடைய கோரிக்கை என்ன? என் சமுதாய மக்களுக்கு நான் கொடுக்கின்ற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு யார் ஒப்புதல் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்குகள். 1-2 வாக்கு இல்லை. கை காமிச்சார்னா இன்னைக்கு 6 லட்சம் ஓட்டுகள் இன்னைக்கு இசக்கிராஜா தேவர்கிட்ட இருக்குங்க. அதே மாதிரிதான் பவானி வேல்முருகன் அவரும் அதே மாதிரிதான். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கொண்டே இருக்கிறார். அவர்கிட்டையும் ஏகப்பட்ட செல்வாக்குள்ள ஓட்டுகள் அதிகமா இருக்கு. ஏங்க, யாரை வேண்டுமானாலும் நம்பிவிடலாம், முதுகுல குத்துறவங்களை மட்டும் நம்பவே முடியாது. அவங்களுக்கு துணையா போகின்றவர்களையும் நம்பவே முடியாது. எந்த நேரத்துல டயரு கலந்து ஓடும்னு சொல்லவே முடியாது. அப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் இருக்கு. அப்போ மக்கள் யோசிப்பாங்க, யாருக்கு போடலாம். இன்னைக்கு திமுகவுக்கு போடவே மாட்டாங்க, அதிமுகவுக்கும் போட மாட்டாங்க.
விஜய்க்குன்னு இன்னைக்கு ஒரு தனி மாசு இருக்கு, தனி கூட்டம் இருக்கு. அதே மாதிரி விஜயகாந்த் அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர். நாமெல்லாம் ஒரு காலத்துல விஜயகாந்துக்காக அவ்வளவு ஒரு ஆர்வமா இருந்தேன். அது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. விஜயகாந்த பிடிக்காதவங்களே தமிழ்நாட்டுல இருக்கவே மாட்டாங்க. அண்ணாமலை அவரும் அப்படித்தான், அவருக்கும் ஒரு கூட்டமே இருக்கு, ரசிகர் மன்றமே இருக்கு. அண்ணாமலையோட ஸ்பீச் தான் முதல்ல நான் போய் பார்த்துருவேன், பார்க்காம இருக்க மாட்டேன். அவ்வளவு அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கார்த்திகை பற்றி சொல்லவா செய்யும். கார்த்திகனுடைய படத்தினுடைய பெயரை அமரன் அப்படிங்கிற படத்தின் பெயரை என் கையில அன்னைக்கு பச்சை குத்தி வச்சிருந்தேன். அப்படி நான் கார்த்திக் மீது ஒரு தீவிரவாதி. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேவர் சமுதாயத்து அமைப்புகள்ல எனக்குன்னு பிடிச்சது ரெண்டே பேர் தான். பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அதே மாதிரி பூலித்தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், ரெண்டையும் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க தான் ஓடி வர்றாங்க. அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ் ஐயா நல்ல மனிதர், அவரையும் பிடிக்கும். சோ இது மாதிரி எனக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே கூட்டணியாக அமையும் போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாகும். எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக ஒண்ணு சேர்ந்து சின்னம்மா கூட கூட்டணி சேர்ந்து மீண்டும் தமிழ்நாட்டுல புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை நமது சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் அமைக்க வேண்டும். அமைத்தால் மட்டுமே தான் தமிழ்நாடு மீண்டும் செழிப்பாக இருக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.